உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ இப்போ இளையராஜா அவர்களுடைய புதல்வி வந்து இறந்ததுக்கான விஷயமும் இந்த கர்மா தானா?
கண்டிப்பாக, அதில் என்ன சந்தேகம்? அதாவது இளையராஜா குடும்பத்தில் அந்த அம்மா வந்து பிறந்திருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பூர்வீக புண்ணியம் இருக்கும் இல்லையா? இவங்க போன ஜென்மம், அதுக்கு முன் ஜென்மம், அதனுடைய அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தானே பிறக்கிறது.
ம்.
ஒரு கர்மா தான் இப்படி ஒரு துர்மரணம்.
இப்போ இந்த கர்ம வினையை போக்குறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாம்?
திறமசாலி ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்லி இருந்தால், அதுக்கு பரிகாரம் பண்ணியிருந்தா மரண தேதியை மாற்ற முடியாது, துர்மரணத்தை மாற்றலாம்.
உங்களுக்கு தெரிந்த ஏதாவது கர்ம வினையை போக்கக்கூடிய கோவில்கள் எங்களுக்காக சொல்ல முடியும்?
உள்ளமே கோயில், உன் உடம்பு ஒரு ஆலயன்னார்.
ம்.
ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து முடியாதவங்க இதுவே காசி தீர்த்தம், இதே ராமேஸ்வரம் தீர்த்தம், நிச்சயம் பகவான் இருப்பார். இல்லறத்துலேயே எவ்வளோ பேர் வந்து முடியாதவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நானே பரிகாரம் பண்ணியிருக்கிறேன்.
விஜயகாந்தோட ஆவி என் மேலதான் இருக்க, அப்படியே சில ஆக்ஷன்லாம் வந்து செய்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. நீங்க ஒரு ஆன்மா ஆராய்ச்சியாளர், நீங்களும் நிறைய பேய்கிட்டலாம் பேசியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மேம்?
நல்ல ஆத்மா என்ன நினைக்குதோ இறைவன் வந்து வழிவிடுவார்.
ம்.
போ, இந்த குடும்பத்தை போய் நல்லது செய், இந்த போய் நல்லது பண்ணுன்றது என்ன, அது ஒரு தனி ரூட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ம ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி அம்மா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
மேம், இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூடியூப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எல்லாத்துலேயும் இப்போ வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பையும் இப்போ ரீசெண்டாக இளையராஜா அவர்களுடைய மகளுடைய இறப்பையும் நிறைய பேர் வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாவோ இல்லை வேறு விதமான அமானுஷ்யங்கள் மோட்டிவாவோ நிறைய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப அதிகமாக பரவிட்டுருக்கு. விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பை நான் ஆன்மா கிட்ட பேசினேன், அவரோட ஆத்மா என்கிட்ட தான் இருக்குது, என்னுடைய உடம்புல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒருத்தர் சொல்கிறாங்க. இப்போ பவதாரணி அவங்களுடைய இறப்பையும் வந்து இவங்களுடைய இறப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு துர்மரணம் தான். ஸோ நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்கக்கிட்டையும் நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சைகள் வந்து போயிருக்கு. உண்மையாகவே ஆவிகள்கிட்ட பேச முடியுமா? இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு ஆன்மா ஆராய்ச்சியாளராக நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் இறந்தது வந்து இயர் மரணம், பவதாரணி இறந்தது துர்மரணம்.
ம். ம்.
அதாவது விஜயகாந்த் ஆன்மா வந்து நல்ல ஆன்மாவாக வந்து வீட்டுக்கு ஒரு வந்து போகிறதுக்குரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆன்மா அது.
ம்.
எது? விஜயகாந்தோட ஆன்மா, கேப்டன், அதான் கேப்டன் சொல்லுவாங்க இல்லையா, அது அவருடைய ஆன்மா.
ஓகே. ம். ம்.
இது அப்படி இல்லை, இது வந்து துர்மரணம்.
ம்.
அதனால் இவங்க ஆன்மா வந்து போய் சாந்தி அடைகிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம். ஓகே.
பவதாரணிக்காக சொல்ல, பொதுவாகவே யார் துர்மரணம் அடைந்தாலுமே இதான்.
ம்.
இது நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஆன்மீகவாதி யார் கேட்டாலும் சொல்லுவாங்க இதை.
ஓகே.
பவதாரணி மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் அது வந்து துர்மரணம். இந்த ஆன்மா வந்து 25 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் கூட சுத்தம்
ஓகே. இந்த பூமியிலே சுத்திக்கிட்டே தான் இருக்கும்.
சுற்றிக்கிட்டு இருக்கும். ஏன்னா இது அதுக்கு தான் சொல்கிறது துர்மரணம்.
ம்.
எந்த திதியில் இறந்தாங்கன்றதை பார்த்து இதுக்கு ஒரு நல்ல ஆளை கூப்பிட்டு பரிகாரம் பண்ணால் நல்லது, அவங்க குடும்பத்தாருக்கு நல்லது.
ம். ஓகே. கர்மாவின் அடிப்படையில தான் இந்த ஒருத்தவங்களோட வீட்ல வந்து துர்மரணங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இளையராஜா அவர்களுடைய புதல்வி வந்து இறந்ததுக்கான விஷயமும் இந்த கர்மா தானா?
கண்டிப்பாக அதில் என்ன சந்தேகம்? அதாவது இளையராஜா குடும்பத்தில் அந்த அம்மா வந்து பிறந்திருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பூர்வீக புண்ணியம் இருக்கும் இல்லையா? இவங்க போன ஜென்மம், அதுக்கு முன் ஜென்மம், அதனுடைய அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தானே பிறக்கிறது.
ம். ம்.
அப்போ அதில் ஒரு ஒரு கர்மா தான் இப்படி ஒரு துர்மரணம்.
ஓகே.
இவங்க மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் பொதுவான கருத்து, பவதாரணியை மட்டும் நான் சொல்லலை, யாராக இருந்தாலும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் துர்மரணம் அடைஞ்சு என்கிட்ட வந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்குள்ள பரிகாரத்தை நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. இப்போ பொதுவா வந்து கர்மா, சாபம் இது ரெண்டுமே வந்து ஒருத்தருடைய குடும்பத்தையே வந்து பழிவாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இப்போ இது கர்மாவை சாருமா இல்ல சாபம் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடந்திருக்கும்?
சாபம் இருந்தால் தானாக கர்மா வந்துடுங்க.
ம்.
அதாவது போத்திக்கின்னு படுத்துட்டான்னா படுத்துன்னு போத்திக்கிட்டான்னா எல்லாம் ஒன்று தானே.
ஓகே. ஆ.
சாபன்றது சாபம் என்ன? நீங்கள் சாபம், அதாவது சில பேரோட கோபமே சாபம் ஆகிடும்.
ம்.
நல்ல மனசை புண்படுத்தின்னு வச்சுங்க, அவங்க வந்து எதுவுமே வேணாம், இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க, இது நியாயமானு. இது வந்து அடுத்த ஜெனரேஷன் தொடர்ந்தோம்.
ம். ம்.
அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து 7 ஜென்மம் முடியலாம், ஆனால் தலைமுறை எத்தனை வேணாலும் வரலாம்ல.
ம்.
அவங்க குழந்தை, அவங்க குழந்தை, அவங்க குழந்தை, எத்தனையோ தலைமுறை வரலாம்.
ம்.
அதனால தான் அந்த கோபமே சாபம் ஆகிடும், அதுவே கர்மாவை தொடர்ந்துடும்.
ஓகே.
இது வந்து உண்மையான ஒரு கருத்து. இது யார் வேணாலும் சொல்லுவாங்க, இது உண்மையான ஆன்மீகவாதி.
ஓகே. ஓகே.
ம்
Okay ma'am. இப்போ பொதுவாக வந்து நம்ம இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரணி நோய்வாய்ப்பட்டு கேன்சரால வந்து இறந்திருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம் கர்ம வினை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் கர்ம வினை. ம்.
இப்போ இந்த கர்ம வினையை போக்குறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாமா உங்களுடைய குடும்பம் சார்பா?
அதாவது அன்றைக்கி தான் மரணம்.
ம்.
மரணம் தேதியை மாற்ற முடியாது.
ம்.
இந்த ஏற்கனவே உங்களோட வந்து ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்து இப்படி வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு சாக போகிறாங்க, இப்படி ஒரு துன்புறுத்தி சாக போகிறாங்க, இப்படி ஒரு மன வேதனைக்கு ஆளாகி சாக போகிறாங்கன்னு ஒரு நல்ல திறமசாலி ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தால், அதுக்கு பரிகாரம் பண்ணியிருந்தால் மரண தேதியை மாற்ற முடியாது, துர்மரணத்தை மாற்றலாம்.
ஓகே.
ம்.
இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு இறக்காம வேற வழியில இயற்கை மரணமாகட்டும்.
ஆமாம், இயர் மரணம் அடைஞ்சிருக்கலாம். இந்த கர்மா கொஞ்சம் குறையலாம்.
ம்.
ம்.
ஓகே. இந்த மாதிரியான விஷயங்கள்.
அதுக்கும் சிவ வழிபாடு தேவை.
ஓகே. சிவன் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா இயற்கை மரணம் கிடைக்கிறது.
இயற் மரணம் கண்டிப்பாக இறைவனால் முடியாதது இல்லைங்க.
ம்.
முற்றும் துறந்த முனிவருக்கு தீட்டு எது திடுக்கு எது, எல்லாம் ஆணை எது பெண் எது, ஆன்மாவை மட்டும்தானே சம்மந்தப்படுறது.
ம்.
அந்த மாதிரி இறைபாதம் பிடிச்சிட்டா இந்த விதி, அதாவது மறுபடியும் சொல்கிறேன், மரண தேதியை மாற்ற முடியாது.
கண்டிப்பா. ம்.
ஆனால் மரணம் துர்மரணமும் அதை அந்த கர்மாவை மாற்றலாம்.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து இயற்கை மரணமும் சரி, சிலருக்கு வந்து நீரினால் கண்டம், நெருப்பினால் கண்டம், இந்த மாதிரியான கண்டங்களும் வந்து இருக்கு. அப்படி இந்த கண்டங்கள் எல்லாமே துர்மரணங்கள் ஏற்படுறதற்கான அறிகுறிகளா?
ஜென்ம சாபம். அது இப்போ கேட்டிங்கல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னே, சாபமா இல்லை கர்மாவான்னு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சி தான். வயிற்றுச்சல் பரம்பரை ஏதோ மூதாந்தேரி எவனாவது பண்ணிட்டு இருப்பான், அது இன்னுமே பாவம் ஒன்றும் இல்லாதவங்களாம் பிடிச்சிருவாங்க.
ஆ.
இதை வந்து சில பேர் வந்து இறை நம்பிக்கை இருக்கிறவங்க ஒரு நல்வழி ஒரு ஜாதகரையோ ஜோசியரையோ ஒரு நல்ல ஒரு திறமை மிக்கவங்களை பார்த்தா இதுக்கு ஒரு மண்டல பூஜைலாம் இருக்குது. கலசம் வச்சு பூஜை பண்ணி இதுக்கு அந்த ஜலத்தை தெளித்து ராமேஸ்வரம், இதுக்கு வந்து இந்த பித்ரு தோஷத்துக்கெல்லாம் தீர்க்கிறது ராமேஸ்வரம் தான்.
ஓகே. ம். ஆ.
அந்த மாதிரி ஏதோ பண்ணி எவ்வளோ பேர் வந்து சில கண்டத்தை தப்பிச்சிருக்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன்.
ம். ஓகே.
ம்
இப்போ பொதுவாக வந்து ஒருத்தருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தான் அவங்களுடைய ஃபேமிலியில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருந்து குணமாகி வந்திருப்பாங்க. அடுத்து அதே ஃபேமிலியிலேருந்து இன்னொருத்தர் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து அடுத்தடுத்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கும் கர்மாவுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா?
வேறு வழியே இல்லையா? கர்மா சம்மந்தப்பட்டது தாங்க இது.
ம்.
கர்மா தான். அப்போ கர்மா சம்மந்தப்பட்டது என்ன ஒன்று, கொஞ்சம் நம்ம ஜாதகர்கள்லாம் கொஞ்சம் பார்ப்பாங்க. சில பேர் குடும்பத்தில் வந்து ஜோசியம் ஜாதகம் பார்க்குறது பழக்கம் உண்டு.
ம்.
அது ஒரு திறமைசாலியான இருந்தால் அதை ஓரளவு தவிர்க்கலாம்.
ம்.
இந்த பெட்டில் படுக்கிறது, இந்த மருத்துவ செலவு, இந்த மருத்துவ ரீதியான மனபாதிப்பு, இதெல்லாம் கொஞ்சம் குறைக்கலாம்.
ம். ம். ஓகே. இப்போ பொதுவாக ஒருத்தவங்களோட வீட்டில் இந்த மாதிரியான கர்மாக்கள் இருந்தால் அடிக்கடி விபத்துகளோ இல்லை உடல் நோய்வாய்ப்படுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா எந்த மாதிரியான கர்மாக்கள்னால நடக்கும்?
அதாவது ஒரு எல்லா கர்மாக்கும் விபத்து நடக்கணும்னு இல்லை, ஒரு அதான் சொல்கிறேன், கர்மான்றது பல கோடி.
ம். ம்.
என்ன அவன் பூர்வீக ஜென்ம கர்மா, அவனுடைய பாவம் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கால்குலேட் போட்டு நடக்குது இங்கே.
ம்.
அதில் அந்த பாதையில் நடக்கும்போது இறை வழிபாடும் கொஞ்சம் புண்ணியம் இருக்கணும், தர்மம்.
ம்.
இப்போ விஜயகாந்த் சாரை எவ்வளோ பேர் பாராட்டுறாங்க, இவ்வளோ மக்கள் கேப்டனை சொல்லும் போது மக்கள் எல்லாம் வாழ்த்துறாங்களே.
ம்.
இந்த வாழ்த்துக்கள் வந்து எத்தனையோ லோகம் போகும்.
ம்.
இந்த வாழ்த்துக்கள் வந்து எல்லா லோகத்துலேயும் கேட்பாங்க.
ம்.
கேட்க கேட்க அவருடைய ஆத்மா வந்து இழப்பாரும், அவர் நல்ல ஒரு புண்ணிய இடம் கிடச்சிருக்கும்.
ம்.
அவர் வந்து பாவத்தில் மாட்டிருக்குமா? மாட்ட முடியாது.
ம்.
மாட்ட மாட்டார்ன்றதை அந்த பாவத்தில் மாட்ட முடியாது. ஏன்னா மக்கள் இங்கே வாழ்த்துறாங்களே.
ஓகே.
இப்போ நமச்சிவாய என்ன சாமி கேட்கும்.
ம்.
அப்போ மக்கள் வாழ்த்துறதும் சாமி கேட்கும் இல்லையா?
ஆ.
அப்போது கேப்டன் அவருடைய உயிர் வந்து அவருடைய ஆன்மா வந்து கண்டிப்பாக மக்கள் வாழ்த்த வாழ்த்த தேவலோகத்துக்கு போயிட்டே இருக்கும், சிவலோகத்துக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க, சித்திரகுப்தம் உலகத்தில் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ அவருக்கு வாழ்த்துக்கள் ஏற ஏற அவருடைய ஆன்மா வந்து சுகபோகப்பட்டிருக்கும்.
ம்.
அவர் விட்டகுற தொட்டகுற தான் இந்த கர்மாவை பூமியில் அனுபவிச்சிட்டார். ஏன்னா நிறைய புண்ணியம் பண்ணிட்டதுனால நிரந்தரமான இடத்துக்கு நிரந்தர நிம்மதி கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
அதனால அவருடைய ஆன்மா வந்து ஒரு தனி வகையில் போகுது. ஆனால் அந்த துர்மரணம் பட்டவங்க வந்து பூர்வீக புண்ணிய ஜென்மத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பாவப்பட்டவங்களுக்கு வருவாங்க. ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாருக்கும் ஆக்சிடென்ட் நடக்கணும், எல்லாருக்கும் இந்த மாதிரி வரணுன்றதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க புண்ணிய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப மாதிரி அவங்களுடைய கர்மம் ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த சாபமோ மூதாதையரிய சாபத்துக்கு ஏற்ற மாதிரி இது வந்துடும்.
ம்.
அப்போ சில பேர் ஜாதகம் பார்க்குறவங்க கரெக்டான ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்தா இதுக்கு இந்த பாவங்களை குறைக்கப்படலாம்.
ஓகே.
அதுக்கு நம்மளுக்கு புண்ணியமும் கூட தேவை. புண்ணியத்தால் பண்ண முடியாது இது எதுவுமே இல்லை.
உங்களுக்கு தெரிந்த ஏதாவது கர்ம வினையை போக்கக்கூடிய கோவில்கள் எங்களுக்காக சொல்ல முடியுமா?
அதாவது வசதி இருக்கிறவங்க கர்மவனை கோவிலுக்கு போவாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். கண்டிப்பா.
வசதி இருக்கிறவங்க போவாங்க, ராமேஸ்வரம் போவாங்க, காசி போவாங்க, இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது, நவகிரக ஸ்தலம் இருக்குது, எத்தனையோ ஒரு சிவ ஸ்தலம் இருக்குது.
ம். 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 ம்.
இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு நம்பூதிரி கூப்பிட்டு வீட்டில் பூஜை பண்ணி ஒரு சிவ பூஜையை வீட்டிலேயே பண்ணலாம். உள்ளமே கோயில் உன் உடம்பு ஒரு ஆலயன்னார்.
ம்.
இந்த மனசில் வந்து நிறைய வந்து ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து முடியாதவங்க இதுவே காசி தீர்த்தம், இதே ராமேஸ்வரம் தீர்த்தம் நிச்சயம் பகவான் இருப்பார். இல்லறத்துலேயே எவ்வளோ பேர் வந்து முடியாதவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நானே பரிகாரம் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
என்ன அப்போ வந்து அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம இறைவன் வழிபாடு மட்டும் இருந்து மனசுத்தம் இருந்தது, அந்த பூஜையை கைப்பிடிக்கிறவங்க எவ்வளோ பேர் குணமாக இருக்கிறாங்க.
ம்.
முடிகிறவங்க போவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதையும் கேட்கணும்ல நீங்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பயங்கரமான ஒரு டாக் போயிட்டுருக்குது. ஸோ உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய நான் ஆன்மா பேய் ஓட்டுறவன், நான் வந்து ஒரு பெரிய சாமியார், நான் வந்து பேயை பார்த்துருக்கேன், பேயை பேசியிருக்கேன் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதையும் வந்து யூடியூப் சேனலில் விஜயகாந்தோட ஆவி என் மேலே தான் இருக்க அப்படியே சில ஆக்ஷன்லாம் வந்து செய்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ஆன்மா ஆராய்ச்சியாளர், நீங்களும் நிறைய பேய்கிட்டலாம் பேசியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மேம் தோணும்?
இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு சொல்கிறாங்க விஜயகாந்த் ஆன்மா என்கிட்ட இருக்குது, பவதாரண்யம் கூப்பிட்டு பேசினேன்னு. அவங்களுக்குள்ளே நான் போக விரும்பலை.
ம்.
என்ன என்னுடைய என்ன கேட்டீங்க, நான் எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல முடியும். எனக்கு வந்து ஒரு புனித ஆத்மா வந்துங்க அவங்க வீட்டுக்கு உள்ளது செய்யும், அவங்க இடத்துக்கு வந்தெல்லாம் போகிறதுக்கு பகவானே அனுக்கிரகம், தர்மராஜா யம தர்மனே வந்து வழிவிடுவார்ன்றது ஒரு புராணகால ஐதீகம், சித்தர்களுடைய எண்ணம்.
ம்.
நான் சொல்லலை, சித்தர்களே சொல்கிறாங்க.
ம்.
நல்ல ஆத்மா என்ன நினைக்குதோ இறைவன் வந்து வழிவிடுவார்.
ம்.
போ இந்த குடும்பத்தை போய் நல்லது செய், இந்த போய் நல்லது பண்ணுன்றது என்ன அது ஒரு தனி ரூட்டு. ஆனால் என்கிட்ட பேசுது உங்ககிட்ட பேசுன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லைம்மா.
ஓகே.
ஒரே வார்த்தை. ம் ம்
ஓகே. கண்டிப்பா. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கும்ல மனசுல.
ஆமாம், நல்லா பார்த்துன்னு தான் இருக்கிறேன், எல்லாத்தையும் பார்க்குறேன். ஒரு சாமியார் கூட வந்து அந்த சமாதியில் ஏதோ பேசினார், அதையும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
ம். ம்.
அது வந்து நான் குற்றம் சொல்லவும் நுழையலை. என்ன அதை உண்மையாக பொய்ன்ற ஆராய்ச்சிக்கு நான் வரல.
ம்.
என்ன நீங்கள் ஆன்மான்னு என்னை கேட்டீங்க, ஒரே வார்த்தை மறுபடியும் சொல்கிறேன். நல்ல ஆன்மாக்கு இறைவன் விடுதலை தருவார். அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்கிறதுக்கு, அவங்க நல்லவங்களுக்கு உதவி செய்கிறதுக்குலாம் கண்டிப்பாக. ஏன்னா வாழ்த்துக்கள் நிறைய,
ம்.
எப்படி மக்கள் இதயத்தில் வந்து நிறைய இடம் பிடிச்சிட்டாங்க.
ஆ.
அப்படியேப்பட்டவங்க வந்து கேப்டனுக்கு அவர் வந்து இறந்தும் வாழ்வார். எப்படி அவர் இறந்தும் வாழ்வார், இறந்தும் உதவி செய்வார். ஏன்னா அந்த அம்மா வந்து அவர் சில பேர் வந்து தவறான இதெல்லாம் நான் காதுக்கு வருது.
ம்.
மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் வந்து அவருடைய தர்மத்தை அந்த அம்மா தடை செய்யலை, கூட ஒத்துழைச்சாங்க.
ம்.
இன்றைக்கும் மக்களுக்கு செய்கிறாங்க அவங்க.
ம்.
என்ன அப்போ வந்து இவருடைய நல்ல இவருடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்த மனைவி அமைஞ்சு அவங்களும் இருவரும் சேர்ந்து தான் செஞ்சாங்க.
கண்டிப்பா.
இது சில பேர் தவறான கருத்தெல்லாம் சொல்கிறாங்க, அது ரொம்ப தப்பு.
ம்.
அது பார்க்காத கொள்ளாத கிட்ட இல்லாமல் சொல்லக்கூடாது.
ம்.
அந்த அம்மா கூட இருந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. நான் தான் நிறைய பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னும் நான் அஞ்சலி செலுத்த போல எனக்கு டைம் இல்லை, போவேன்.
ஆ. ஓகே.
எனக்கு ரொம்ப விஜயகாந்தை பிடிக்கும், அவரோட குணங்கள் பிடிக்கும்.
ம்.
அதனால் நான் நீங்கள் கேட்டதுனால இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன்.
ஓகே.
தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் ஒரு மனசாட்சி இருக்குது இல்லையா, பார்க்குறோம் இல்லையா தர்மத்தை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்போ எப்படி மக்கள்ல நானும் ஒருத்தி தானே, ஆன்மா ஆராய்ச்சியில் இருந்தாலும் மக்கள் நானும் ஒரு மனுஷி தானே.
ஓகே. கண்டிப்பா.
அப்போ வந்து அவர்களுடைய புண்ணிய ஆன்மாக்கு அந்த அம்மா ரொம்ப துணை செஞ்சுது. இந்த புண்ணியம் அவங்களை நிறைய சேரும், அவங்க குடும்பத்தார சேரும்.
ம். ம். ஓகே.
என்ன ஒன்று, அவர் இறந்த நாளுக்கு நிறைய இன்னும் அன்னதானம் நடந்துட்டு இருக்குது.
ம்.
முற்றும் துறந்தாருங்க. புண்ணியமே போது அவருக்கு ஏதுங்க, அவர் நினச்ச இடத்துல பறக்கலாம், அவர் நினச்ச இடத்துல இன்பத்தோட அந்த ஆன்மா இருக்கும். அதை என்ன சொல்கிறது, அந்த ஆன்மாவுக்கு வந்து வதப்படாது.
ம்.
அந்த ஆன்மாக்கு எந்த விதமான விசாரணையும் இருக்காது. ஏன்னா மக்கள் இங்கே வாழ்த்திட்டாங்கல்ல. அவர் அப்படி இப்படி தெரிஞ்சோ தெரியாமல் சில தவறுகள் செஞ்சுருந்தாலும், உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச எதுவும் இல்லை, நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
ஆ.
என்னன்னா மக்கள் எவ்வளோ வாழ்த்துறாங்க. அப்போ அந்த வாழ்த்த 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 வையோகத்தில் ஒரு வாழ்வு உண்டு, மேலோகத்தில் இடம் உண்டு.
ஆ. கண்டிப்பாக, கண்டிப்பாக. Okay ma'am.
அண்ணா எத்தனை தேவர்கள் இருந்தாலும் ஆன்மா வந்து தர்மராஜன் எழுந்து கும்பிட்டு தான் வரவேற்றிருப்பார்.
கண்டிப்பாக.
புண்ணிய ஆத்மாக்கு இது வந்து சில பேருக்கு தெரியாது. புண்ணிய ஆத்மாக்கள் யாராக இருந்தாலும் யம வந்து ராஜா மாதிரி வருவார். யம கோர கண்ணோ எரும மாடு மேலேயோ அப்படி வந்தெல்லாம் பிடிக்கிறது கிடையாது.
ம். ம்.
ராஜா மாதிரி காட்சி கொடுத்து அந்த சிம்மானத்திலிருந்து எழுந்து நமஸ்காரத்தோட வரவேற்கிறதா ஆன்மா வரவேற்கிறதா சித்தர்கள் கேள்வி, சித்தர்கள் சொல்ல நான் கேள்வி.
ம். Okay ma'am. Okay, okay.
அதனால வந்து அந்த ரூட்டு தனி. அவர் எல்லார்கிட்டையும் வந்து பேசுகிறாரான்றது எனக்கு நான் வந்து அந்த சர்ச்சைக்கே நான் வரல.
ஓகே.
அவர் ஆன்மாவை பற்றி கேட்டுங்க. அவ்வளோதுனால அந்த ஆன்மாக்குள்ள விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay ma'am. இப்போ வந்து ரீசெண்டாக இப்போ நிறைய பேர் நிறைய பிரபலங்கள் வந்து இருந்து அவங்களோட ஆத்மா கிட்ட பேசினேன், இவங்களோட ஆத்மா கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் சில பேருடைய இறப்புகள் வந்து சர்ச்சைக்குள்ளாக தானே இருக்குது. அவங்க ஏன் இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படாமல் தானே இருக்குது. ஸோ அவங்களுடைய ஆத்மா கிட்டலாம் இவங்க ஏன் பேச மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு எழுது இல்லையா மேம்?
சில பேர் வந்துங்க செத்தவங்க கூப்பிட்டு பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
சில பேர் போய் இப்போ அவங்க வீட்டில் இறந்துருக்கிறாங்கள கூப்பிடுனா அது ஏதோ வந்து சொல்லுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை பற்றி நான் தப்பு சொல்ல. ஆனால் அது இப்போ ஒரு சில வீட்டுங்களில் இறந்துடுறாங்க வந்து நல்லா மாதிரி இறந்தால் அது வந்து மேலே இறங்கி இதை கூட அதை கூடன்னு கேட்டு போயிடும்.
ம்.
கெட்டது வந்தால் பேய் மாதிரி பிடிக்கும்.
ம்.
இதுதான் நீங்கள் கேட்குறதுக்குள்ள வித்தியாசம்.
ஆ.
அது சில பேர் வந்து செத்துட்டவங்க குறின்னு ஒன்று இருக்கிறாங்க இல்லையா, அங்கே போய் வந்து குடும்பத்தாரை போய் அழைச்சி கேட்குறாங்க. அதை தான் நீங்கள் கேட்குறீங்க இப்போது கேட்குறாங்க.
ம்.
அது அவங்களுடைய மன திருப்தி. ஆனால் செத்துட்டவங்க வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கு பிறவி இருக்குது. அந்த 20 வருஷமாக யார் மேலாம் கொஞ்சம் சாமி மாதிரி கூட இருக்கும். நல்ல ஆன்மாவாக இருந்தால், ஆசீர்வாதம் பெற்ற ஆன்மாவாக இருந்தால், புண்ணியம் பண்ண ஆன்மா வந்தால், அதுக்குன்னு வந்து இறைவனுக்கு இருக்கிற சக்தியெல்லாம் அதுக்கு இருக்காது.
ம்.
அது ஒரு ஆன்மா, ஒரு பரிசுத்த ஒரு நல்ல மனசு உள்ள ஆத்மா, அவ்வளோதான்.
ம்.
அப்படி தான் சொல்லணும்.
ஆ.
அதனால சில பேர் செத்தவங்க ஊரிலும் போய் கேட்குறாங்க. அதை நான் குறை சொல்லலை.
ம்.
சில இடத்துல எங்ககிட்ட பேயா வருது இல்லை, அதையும் ஓட்டி நாங்கள் சாந்தி பரிகாரம் பண்ணி அனுப்புகிறோம். துர்மரணப்பட்டவங்க, ட்ரெயினில் ஆக்சிடெண்ட் விபத்து, அவங்களா போய் தலையை வச்சு இந்த சிவசிவா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம். ஆ, ஓகே. ஓகே.
இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களாம் ஆவியாக வந்து நாங்கள் கிளியர் பண்ணி அந்த குடும்பத்துக்கு மறுபடியும் தொடர்ந்து பாதிப்பு இல்லாத அளவுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் குணப்படுத்தியிருக்கிறோம்.
ம். ஓகே.
இல்லாமல் இல்லை, அது வந்து போய் பேசுகிறாங்க.
ஓகே.
அதை ஒன்றும் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். குறிப்பாக சோஷியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும் இல்லை மேம்? ஸோ அதற்கு உண்டான கடமை நமக்கு இருக்குது.
கண்டிப்பாக, நிச்சயமாக நிச்சயமாக.
ஸோ அதை பற்றி நான் நிறைய விளக்கங்கள் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அதற்கும் தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.